அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நமோ. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. வறுமலை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்திசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. பந்தியல் தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ ஒரு நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதார வாசிவசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. தப்பநகர் ஊரார் போகநாதர் கருணூர் அகத்தீசர் சட்டைநாதர் பூபாலம் கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாக மச்சமுனி நந்திதேவர் கோபால கோரக்கர் பதஞ்சலியார் குருமலை இடைக்காடர் சண்டிகேசர் பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கபலமுனி காப்புதாங்க மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷினுமாய் நின்றது அஷ்ட சித்திதனை இவர் குளிகை இவார் அகத்தியரே காசாய வேடம் இவார் ஓ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள். அகத்தியரே தன்னை பேர் செல்ல யாருக்கும் தடையிலே அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு நம்மெல்லாம் அணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகா நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, கத்திரிக்காய் கூட்டு, பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. நம்பினேன்ஐயனே நட்டாற்றில் என்கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் கணபதி ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், ஊர் தச்சநல்லூர். டாக்டர் கணபதி ஐயா காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர், அரசு மருத்துவமனை நாகர்கோவில். அவங்க வீடு இருக்கிறது தச்சநல்லூர்ல. மற்றும் வெங்கட்ரமணி ஐயா ஜெயலட்சுமி அம்மா தம்பதியர்கள், இவர்கள் மகள்கள் ரம்யா லட்சுமி ஸ்வேதா. இன்று ரம்யா ரம்யா லட்சுமிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் ரம்யா லட்சுமிக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டுகிறோம். அவங்க இருக்கிறது கத்தார், சொந்த ஊர் என்ஜிஓ காலனியில் இருக்கு. அவங்க இப்ப இருக்கிறது கத்தாரில் இருக்கிறாங்க. வெங்கட்ரமணி ஐயா ஜெயலட்சுமி அம்மா தம்பதியர்கள் மகள் ரம்யா லட்சுமிக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் ரம்யா லட்சுமிக்கு நல் நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகன் அவங்க இருக்கிறது யோசனை கொலம்பஸ்ல. மற்றும் உயர் திரு காலஞ்சென்ற கே நரசிம்ம ஐயர் ஐயா அவர்கள் நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன்கள் என் என் ராமநாதன் சகோதரர்கள் மற்றும் குடும்பத்தார்கள். காலம் சென்ற என் கே நரசிம்ம ஐயர் ஐயா அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன்கள் என் என் ராமநாதன் ஐயா அவர்கள் சகோதரர்கள் மற்றும் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்றாரு வெற்றியடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கிறது ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல தினசரி ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. குடிநீர் அஞ்சு லிட்டர் கேன் எவ்வளவு நாளும் குடிச்சுக்கிடுங்க. முருகா வெளியே வாங்க ஐயா, வெளியே வாங்க.
போங்க போங்க வெளியே.
அப்படியே வாங்க, அப்படியே முன்ன வந்துருங்க. முன்ன வரிசை போங்க.
அவ்வளோ தள்ளி போங்க.
இன்னும் வரேன் உங்களுக்கு தருவாங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி
சாப்பிடாம
பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது. இந்த அன்னதானம் வழங்குறது இந்த குருநாதர் திருச்சி துறையூர்ல இருக்கிற திருச்சி துறையூர் அவங்களுக்கு அவங்க அறிவுறுத்தல்படி ஆலோசனைப்படி வழிகாட்டுதல்படி நடைபெறும் அன்னதானம் இது. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் கணபதி ஐயா இஎன்டி காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர், அரசு மருத்துவமனை நாகர்கோவில்.
அம்மா இங்கே வாங்க. ரெண்டாவது ஆளாக நில்லுங்க.
அவங்க வீடு இருக்கு தச்சநல்லூர்ல.
ட்ரை பண்ணுங்க.
மற்றும் உயர்திரு ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசித்த குழம்புல. மற்றும் உயர்திரு வெங்கட்ரமணி ஐயா ஜெயலட்சுமி அம்மா அவர்கள் மகள் ரம்யா லட்சுமிக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாளுக்கான ரம்யா லட்சுமிக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம்.
வாங்க, வெளியே வந்துருங்க. தயிர் சாதம் மட்டும் ஐயா, வெளியே வாங்க, எடுத்து தரேன். தயிர் சாதம் மட்டும் வாங்க,
மற்றும் உயர்திரு காலம் சென்ற என் கே நரசிம்ம ஐயா ஐயா நரசிம்ம ஐயர் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
வச்சு வச்சு இருங்க, இங்கே நில்லுங்க. தக்காளி
வேண்டுபவர்கள் மகன்கள் என் என் ராமநாதன் சகோதரர்கள் மற்றும் குடும்பத்தார்கள்.
சொல்லுங்க.
இந்த அன்னதான உபயோகங்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குற வாங்கி பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் டாக்டர் கணபதி ஐயா ஏன்டி காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர் உதவி அரசு மருத்துவமனை நாகர்கோவில். உங்க வீடு இருக்க தச்சநல்லூர்ல. மற்றும் ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச கொலம்பஸ்ல. மற்றும் உயர் திரு வெங்கட்ரமணி ஐயா ஜெயலட்சுமி அம்மா தம்பதியர்கள் மகள் ரம்யா லட்சுமிக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் ரம்யா லட்சுமிக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் காலஞ்சென்ற எஸ் கே நரசிம்மையர் அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலை பணியேற வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன்கள் என் என் ராமநாதன் சகோதரர்கள் மற்றும் குடும்பத்தார்கள். முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்கம்மா. ஓம் அகத்தீசாய.
வழி விட்டேன்.
ஐயா உங்க தட்டு ஏம்மா தட்டுக்காங்க. கத்திரிக்காய் கூட்டு இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. இங்க வாங்கம்மா.
கொஞ்சம் வழி விடுங்க தம்பி.